என்ற ஒரு பாடலை இருக்கிறார். அது திருமந்திரத்தில் இல்லை என்றாலும் சில பேர் அதை முதல்ல பாடிவிட்டுத்தான் திருமந்திரத்தை படிப்பார்கள். திருவாசகம் அதுபோல திருவாசகத்தினுடைய நோக்கம் என்ன என்பதையும் அதனுடைய பயன் என்ன என்பதையுமாக அழகாக சொல்லியிருக்கிற பாட்டு இது. அந்த தொல்லை இரும் பிறவின்றார். அங்க தொல்லை என்று சொன்னால் பழமைன்னு அர்த்தம். பழமையாகவே தொடர்ந்து வருகின்ற பிறவி நமக்கு எப்பொழுது இந்த பிறவி நமக்கு தொடர்ந்ததும் தெரியாது. அவரே சொல்ற மாதிரி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி சொல்ற மாதிரி பல வகையான பிறவிகளை பிறந்துதான் இப்பொழுது மானிட பிறவிக்கு நாம் வந்திருக்கிறோம். எத்தனை பிறவி முன்னே எத்தனையோ என்று பட்டினத்தார் கூட அன்னை எத்தனை எத்தனையோ அப்பன் எத்தனை எத்தனையோன்னு பாடுறார். அதனால் நமக்கு முன்னே எத்தனை பிறவி என்று தெரியாது, என்ன பிறவி இருந்தோம் தெரியாது. ஆனால் அப்பர் ஒரு விஷயம் சொல்றார். அப்பருடைய தேவாரத்துல வாய்த்தது நந்தமக்கு இதோர் பிறவி மதித்திடுமின் என்று ஒரு வார்த்தை சொல்றார். வாய்த்ததுன்னா அவனுக்கு வாய்ப்பு, அருமையான வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது, மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு உனக்கு கிடைத்து மானிட பிறவி கிடைத்திருக்குது. வாய்த்தது நந்தமக்கு இதோர் பிறவி மதித்திடுமின் என்றா என்ன அர்த்தம்? இந்த பிறவி உனக்கு கிடைத்ததாலே, மக்கள் பிறவி கிடைத்ததாலே கூத்தனுக்கு ஆட்பட்டிருப்பது இந்த கூழமை. இந்த பாட்டுடைய முடிவுல கூத்தனுக்கு ஆட்பட்டிருத்தல், நடராஜ பெருமானாக இருக்கிற சிவபெருமானுக்கு நாம் ஆட்பட்டிருப்பதுதான் நம்முடைய அடிமைத்தனம். யாருக்கு அடிமையா இருக்க வேண்டும் என்றால் பெருமானுக்கு நாம் அடிமையா இருக்க வேண்டும். பாரதியார் பாடுறார், பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே நாம் அடிமை செய்து வாழ்வோம்ன்ற. இப்போ மக்களுக்கு அவளுக்குள்ளே மனிதருக்குள்ளே நாம் அடிமையாக இருக்க வேண்டாம். அது தவறு கூட. ஒருவனுக்கு ஒருவன் அடிமையா இருப்பது தவறு. ஆனால் பெருமானுக்கு அடிமையா இருக்கலாம் என்றுதான் அடிமைத்தனம் கூடாது என்று பாடுற பாரதியார் இறைவனுக்கு அடிமையா இருக்கலாம், பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்யோம் சொன்னவர் பரிபூர்ணனா இருக்கின்ற பெருமானுக்கு நாம் அடிமையா இருக்கலாம் பாடுறார். இந்த மாதிரி உணர்வு எப்பொழுது வரும் என்றால் மானிட பிறவியில் தான் வரும். மற்ற பிறவியில நமக்கு கடவுள் உணர்ச்சி வராது.
இந்த மானிடப் பிறவியில் தான் ஆறாவது அறிவு பகுத்தறிவு வந்து இறைவன் என்ற உணர்ச்சி வருகிறது. அதனால் தொடக்கத்தில் நாம் என்ன எண்ண வேண்டும் என்றால், அரிதாக இருக்கின்ற ஒரு மானிடப் பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. முதலாவது கருத்து என்ன என்றால், தாயுமானவர் பாடுவது போல எண்ணறிய பிறவிதனில் மானிடப் பிறவிதான் யாதினும் அரிதரிது கான் அவர் சொல்றார். பிற்கால ஔவையார் பாடுற பொழுது அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது என்று பாடுறார். அவங்க ரெண்டு பேரும் மக்களாக பிறப்பது அரிதுன்னு பாடிட்டாங்க. ஆனால் நம்முடைய சைவ சித்தாந்தம் வந்தீங்கன்னா, சாத்திர நூல்ல வந்தீங்கன்னா, சிவஞான சித்தியார் சைவ சாத்திரங்கள்ல மிக முக்கியமான ஒரு நூல் அந்த நூல். சித்திக்கு மேல் நூல் இல்லை, சிவனுக்கு மேல் தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
Recording in progress.
அதுபோல அந்த சித்தியார்ல ஏன் மானிடப் பிறவினுடைய பயன் என்ன என்று சொல்ற. பிறவி அரிது, பிறவி அரிது என்று சொன்னது தாயுமானவர் ஔவையார்லாம் சொன்னாங்க. சிவஞான சித்தியார் அவருடைய அருணந்தி சிவம் ஏன் அரிது, ஏன் அந்த அரிதுன்னு சொல்றாங்க என்றால், மனம் வாக்கு காயம் இந்த மூன்றினாலே பெருமானை வணங்குகின்ற பிறவி இந்த பிறவிதான். மானுட பிறவிதானும் வகுத்தது. அவர் காரணம் சொல்றார், உனக்கு ஏன் மானிடப் பிறவியை பெருமான் தந்திருக்கிறார்? மானுட பிறவிதானும் வகுத்தது என்றால் யார் வகுக்கிறது? வகுத்தான் என்று சொன்னால் நம்முடைய பெருமான் தான் வகுக்கிறான். திருவள்ளுவர் வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது என்று வகுத்தான் சொல்றார். வகுத்தான் யார் என்றால் பெருமான். இந்த வினை உனக்கு வர வேண்டும் என்று வகுக்கின்றவன் அவன். அதுபோல இந்த பிறவிலே இருக்க வேண்டும் என்பது பெருமானுடைய எண்ணம். எனவே வகுத்தான் என்று சொன்னால் நமக்கு வகுத்திருக்கிறான். மானுட பிறவிதானும் வகுத்தது மனம் வாக்கு காயம் ஆணிடத்து ஐந்து ஆடும் அரண்பணிக்காக. ஏன் இந்த பிறவி என்று சொன்னால் பெருமானுக்கு மனம் வாக்கு காயத்தினாலே பணிபுரிய வேண்டும். இதுதான் ஒன்று. அப்போ முதலாவதாக அரிய பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. அது ஏன் அரிய பிறவி என்றால் அரணை மனம் வாக்கு காயத்தினாலே வணங்குகின்ற ஆற்றல் இங்கதான் முடியும், மானிட பிறவில் தான் முடியும், மற்ற பிறவில முடியாது. விதிவிலக்காக சிலந்தி பூசித்தது, யானை பூசித்தது, குரங்கு பூசித்தது என்றெல்லாம் சொல்வார்கள். அது விதிவிலக்கு. ஆனால் மனம் வாக்கு காயம் மூன்று நாளை வழிபடுவது என்பது பூசை என்பது. பூசையை பற்றி என்ன சொல்றாங்க? மந்திரம், பாவனை, கிரியை, இந்த மூன்று மூன்றும் சேர்ந்தால்தான் பூசை. மந்திரம் என்பது மொழி, பாவனை என்பது மனம், கிரியை என்பது காயம், உடம்பு. மனம் வாக்கு காயம். மனத்தினாலே பாவனை, வாக்கினாலே மந்திரம், உடம்பினாலே கிரியை. இந்த மூன்றும் செய்யணும். இந்த மூன்றும் செய்கின்ற சிறப்பு எங்க? மானிடப்பிறவில் தான். மூன்று ஒன்றாக என்று மனசை எண்ணிக்கொண்டு மனத்தினால் சிந்தித்து வாயினால் பாடி கையினால் பூசிப்பது என்பது இங்கதான். அதனால் அந்த பிறவி. அப்ப இரண்டாவது நமக்கு செய்தி என்ன? அரிதான பிறவி. அரிதான பிறவி என்பது ஏன் என்று சொன்னால் பெருமானை வணங்குவதற்காக பெருமான் தந்திருக்கிறான் என்பது. மூன்றாவதாக நாம் சொல்லுகிற பொழுது இந்த பிறவியில்தான் வீடு பேறு அடைய முடியும் நீங்கள் விரும்பினால். மானிடப் பிறவி என்பது என்று சொன்னால் பிறவி என்பது ஒரு கடல். அந்த பிறவி என்ற கடலை கடந்து இப்பொழுது கரைக்கு வந்திருக்கிறோம். என்ன கரை என்றால் மானிட பிறவி என்ற பிறவி நமக்கு கரைக்கு வந்தாச்சு. இப்போ பிறவி என்ற கடல் துன்பத்தில் இருந்தாச்சு. புல்லா இருந்தோமோ, பூண்டா இருந்தோமோ, மரமா இருந்தோமோ, விலங்கா இருந்தோமோ, எல்லாவற்றையும் கடந்து இப்பொழுது மானிட பிறவி உனக்கு தந்திருக்கிறான் பெருமான் என்றால் பிறவி கடலை கடந்து நீ கரைக்கு வந்து விட்டாய். இனிமேற்பட்டு மீண்டும் பிறவி கடலுக்கு போகக்கூடாது. கரையிலே இருந்து பெருமானை அடைய வேண்டும் என்றுதான் இந்த பிறவியில் தான் பெருமானை அடைந்து எனக்கு வேறு பிறவி வேண்டாம், உன்னை மறவாமை வேண்டும், பிறவாமை வேண்டாம் என்றாம் சொல்லி பிறவாமை வேண்டும் மறவாமை வேண்டும் ரெண்டும் சொல்றார் இல்லையா காரைக்கால் அம்மையார். அது இந்த மானிட பிறவியில் தான். அதனால்தான் இதற்கு யார் வழிவகுத்தார் என்று சொன்னால் நம்மை போலவே மானிடராக பிறந்தவர்கள். நம்மை போலவே மானிடர் என்று சொன்னால் நம்மை போல அல்ல, அவர்கள் அருளாளர்கள். அந்த அருளாளர்கள் பிறந்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அதுல நமக்கு திருவாசகம் பாடிய மாணிக்க வாசகர் முதலாவதாக நிற்கிறார். வரலாற்று முறைப்படி தமிழ்ல தோத்திர பாடலாக தொடங்குவது என்பது திருவாசகத்தில் தான். சங்க காலமோ தொல்காப்பியத்திலேயோ சங்க காலத்திலேயோ சங்கம் மருவிய காலத்திலேயோ தனி தோத்திரமாக நமக்கு இல்லை. பரிபாடல்ல தோத்திரம் இருக்குதுன்றாங்க, இந்த மாதிரி கிடையாது, ஏதோ மொத்தமா இருக்குது. அது 4ஆம் நூற்றாண்டிலே மாணிக்க வாசகர் தான் தோத்திரம் பாடியிருக்கிறார். இந்த வழிபாட்டு பாடலை வழிகாட்டியவர் அவர்தான். எனவே திருவாசகம் நமக்கு மிக முக்கியமான ஒன்று. காரணம் என்ன என்றால் அந்த காலம் 4ஆம் நூற்றாண்டு, காலத்தை பற்றி ஆராய்ச்சிலாம் சொல்றாங்க, தேவையில்லை. அது 4ஆம் நூற்றாண்டு. 4ஆம் நூற்றாண்டிலே இருந்த திருவாசகம் நமக்கு முழுமையாக கிடைக்குது. தம்பி சொன்னார் இல்லையா, 51 பதிகம் சொன்னார் இல்லையா, முழுமையா கிடைக்குது. ஆனால் 7ஆம் நூற்றாண்டிலே 8ஆம் நூற்றாண்டிலே தோன்றிய தேவாரத்துல பல தேவாரம் நமக்கு கிடைக்கல.
சிதைந்து போயிருக்கிறது, கிடைக்கல. சேக்கிழார் காலத்தில் இருந்த பதிகம் கூட இப்ப பின்னாலே நமக்கு கிடைக்கல. சுந்தர பெருமான் பாடுகின்ற தில்லைகளை பாடியிருக்கிறார் ஒரு பதிகம் நமக்கு கிடைக்கல. அது என்ன காரணம் என்றால், முதலிலே தோன்றிய திருவாசகத்தை பொன்னே புகழ் போற்றிருக்கிறார்கள் பெருமக்கள் எல்லாம். அப்படியே நாள்தோறும் அதை பாராயணம் செய்திருக்கிறார். நாள்தோறும் பாராயணம் எல்லா குடும்பத்திலும் தமிழ் இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாம் அதை பாராயணம் செய்திருப்பதாலே வழி வழியாக தந்தை படிக்க மகன் கேட்க, மகன் படிக்க அவன் மகன் கேட்க என்று வழி வழியாகவே அந்த திருவாசகம் நமக்கு வந்ததால் தான் சிதையாமல் நமக்கு கிடைச்சிருக்கு. பாட வேறுபாடு அதிகம் கிடையாது, சிதைந்து போன பாடல் கிடையாது என்று பார்க்கிறோம். இன்றைக்கு கூட திருவாசகம் முற்றோதல் என்று செய்கிறோம் அல்லவா? அந்த சிறப்புடையது முதல் முறையாக நமக்கு தோத்திரமாக கிடைத்திருக்கிறது. அதனால இது பிறவி நீக்குவதற்கு உரியதல்லவா என்றுதான் ஒரு அன்பர் தொல்லை இரும்பிறவி சூடும் தலை நீக்கின். தலை என்றால் விலங்குன்னு அர்த்தம். பிறவிக்கு வருவதற்கு எது விலங்கு என்று சொன்னால், உயிருக்கு ஒரு விலங்கு இருக்கிறது, அது முதலாவதாக இயல்பாகவே இருக்கிறது, அது ஆணவம். ஆணவத்தை போக்குவதற்காக பெருமான் ஒரு விலங்கு தருகிறான், அது மாயை. மாயா காரியங்களை மயங்கி நாம் உயிர் தன்முனைப்பாக சில காரியங்கள் செய்கின்றது, அது கன்மம் என்று ஆணவத்தை போக்குவதற்காக கொடுத்த இந்த மாயா காரியமா இருக்கின்ற தனுகரண புவனபோகத்தை நாம் தவறாக பயன்படுத்திக் கொண்டு மாயிலே விழுகின்றோம். குளிக்க போற்ற பூசினாயான ஒரு கேள்வி கேட்கிறாங்க இல்லையா, பழமொழி வருது இல்லையா? குளிக்க போனா உங்களை குளிக்க தான் அனுப்பிச்சிருக்கான் பெருமான். பிறவி என்பது உன்னுடைய மாசு நீங்குவதற்காக வந்தது. இன்னும் மேலும் மேலும் சேற்றை பூசிக்கொள்ளக்கூடாது, மாயையில் விழக்கூடாது என்பதற்குத்தான் சூடும் தலை நீக்கி, இந்த தடையெல்லாம் நீக்கி எது தருகிறது? அல்லல் என்றால் பிறவின்னு வச்சுக்கலாம், அல்லது வினைன்னு வைத்துக்கலாம். அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. பிறவிக்கு காரணமா இருக்கின்ற வினையை நீக்கி நமக்கு ஆனந்தம். இன்பம் துன்பம் நீங்கினால் இன்பம் தான். எனவே பிறவினாலே நமக்கு துன்பம், அது அல்லல். அதை அறுத்து ஆனந்தமாக்குவதற்குத்தான் எல்லை மறுவா நெறியினார். எல்லைன்னா எங்க போனாலும் ஒரு எல்லை உண்டு நமக்கு. இந்த வகுப்பு எடுத்தோம் ஒரு 9 மணிக்கு முடிக்கணும்னு சொல்றோம். ஒரு ஊருக்கு போனால் அந்த எல்லை நமக்கு முடிகிறது. கன்னியாகுமரி இங்க ஒரு எல்லை, வடக்கே இமயம் எல்லை, எல்லாத்துக்கும் எல்லை உண்டு, எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை சொல்றாங்க. ஆனா எல்லை மறுவா நெறி என்றால் எல்லையில்லாத இன்பத்தை தருகின்ற ஒரு வீட்டு நெறி, மீண்டும் திரும்பி வராத ஒரு நெறி, அதுதான் எல்லை மறுவா நெறி என்றார். எல்லையில்லாத ஒரு நெறியாக சிவநெறி இருக்கிறது. அதை தருகின்றவன் யார் என்று சொன்னால் பெருமான். எல்லை மறுவா நெறியளிக்கும். அதற்காக என்ன செய்கிறார்? வாதவூர் எங்கோன், என்னுடைய தலைவன், என்னுடைய தலைவனா இருக்கின்ற வாதவூர்களை பிறந்த எங்கோன் அவருடைய திருவாசகம் தேனாக தந்திருக்கிறான் என்று திருவாசகத்தை தேனாக சொல்லியிருக்கிறார்.
இது ஏன் திருவாசகம் என்று சொல்லப்படுகிறது, ஏன் தேன் என்று உருவகிக்கிறார்கள் என்றெல்லாம் நமக்கு விளக்கங்கள் இருக்கின்றன. அந்த விளக்கங்களை இன்றைக்கு நாம் சொல்ல நேரம் இருக்காது. ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நான் இன்றைக்கு வகுப்பை நிறைவு செய்கிறேன். திரு என்ற அடைமொழி, வாசகம் என்பது சொல் என்ற அர்த்தம். திரு என்பது அடைமொழி. இந்த திரு சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்றால், உலகியலாக உலக வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா திரு என்றால் செல்வம்னு அர்த்தம், திரு என்றால் அழகுன்னு அர்த்தம், திரு என்றால் மங்களம்னு அர்த்தம். இதெல்லாம் உலகியல் வழக்காக இருப்பது. ஆனால் அருளியல்ல சைவ மரபுல பார்த்தீங்கன்னா அந்த திரு என்பது இருக்கு இல்லையா, அது வீடு பேருன்னு அர்த்தம். சிவமே பெறும் திரு எய்தித்திலேன், திருவாசகத்திலேயே சிவமே பெறும் திரு என்று வருது. அதனால அந்த திருநெறி நமக்கு வீடு வேற்றை தருகின்ற நெறி என்பதாலே திருமூலர் திருநெறின்னார். அந்த திருநெறி என்பதைத்தான் ஞானசம்பந்த பெருமான் திருநெறிய தமிழ் என்று சொன்னார். எனவே வீடு வேற்றி தருகின்ற ஒரு நெறி என்பது சிவநெறி. அதனால வீடு வேற்றி தருகின்ற வாசகம் இந்த வாசகம் திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கு உருகார்னு வருது இல்லையா? அது என்ன அர்த்தம்னா, திருவாசகமாக பல தோத்திரங்களை படிக்கலாம், சாத்திரங்களை படிக்கலாம், திருவாசகமாக எல்லாவற்றையும் படிக்கலாம். ஆனால் ஒரு வாசகம், குரு வந்து சொல்லுகின்ற ஒரு வாசகம், அதுதான் உபதேசம். அந்த உபதேசம் தான் நமக்கு முக்கியம். திருவாசகத்தை படித்து அதுல உருகவில்லை என்றால் உபதேசமா இருக்கிற ஒரு வாசகத்திற்கு உருக மாட்டார்னு அர்த்தம். திருவாசகத்தை படித்து தோத்திரம் சாத்திரங்களை படிக்கிறதோடு இல்லாம எப்பொழுது நாம் குருவை பார்க்க போகிறோம், மாணிக்க வாசகரை போய் எப்பொழுது ஞான குருவை பார்க்க போகிறோம் என்று எண்ணுகிறார்கள் அல்லவா, அவளுக்கெல்லாம் உபதேசமாக வருவது ஒரே வார்த்தை தான். மன்ன ஒரு சொல் கொண்டு என்னை வாழ்வித்தாய்ன்னு சொல்றார் மாணிக்க வாசகர். அந்த ஒரு சொல் என்பது உபதேச மொழி. அந்த உபதேசம் என்பதற்கல்லவா, அந்த உபதேசத்தை பெறுவது திருவாசகத்தை படித்தால் ஒரு வாசகம் நமக்கு வரும், குரு மூலமாக ஒரு வாசகம் நமக்கு வரலாம் என்றுதான் அந்த பாட்டுல பழமொழியில திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கு உருகார், உபதேசத்திற்கு தகுதி கிடையாது என்று சொல்வதாலே ஞானகுருவை தேடி கொடுக்கின்ற ஒரு வாசகம் நம்முடைய திருவாசகம். அந்த குரு மூலமாக வீடு வெற்றி தருகின்ற வாசகம் திருவாசகம் என்று இந்த நூலுடைய பெருமையை நான் முதல்ல சொல்லி இன்றைக்கு நாம் நிறைவு செய்வோம். ஏன்னா நேரம் அதிகமாயிடுச்சு. அடுத்த வாரம், அடுத்த நாள் நான் நினைக்கிறேன் நாளைக்கு முடியுமா, வெள்ளிக்கிழமை ஒரு 2 நாள், முதல்ல ஒரு 2 நாள் தொடர்ந்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாம் மீண்டும் சந்தித்தாலும் சந்திக்கலாம். அதுக்கு உங்களுடைய ஒப்புதல் முதல்ல வேண்டும்.
சரி
எல்லோரும் நீங்க வரலாம்.
சரி பெருமானே, சரி பார்த்துக்குவோம் நாளைக்கு.
சரி, அதான் நீங்க நாளைக்கு நாம் வரலாம் இல்லையா? நாளைக்கு வந்து நாம் 8:15 மணி இதே மாதிரி வந்து நம்ம வகுப்பு ஆரம்பிக்கலாம். சரி சரி.
சரி பெருமானே, உலகலாம் பாடிடலாமா?
உங்களை வாழ்த்து வாழ்த்து. ஹாய் பாப்பா.
திருச்சிற்றம்பலம்.
ஐயா உங்க ஒரு சொக்கநாதர் வெண்பா பாடுறாங்க யாழினி.
சிறப்பு சிறப்பு.
உங்ககிட்ட பாடி காமிக்கலன்னு ஒரு வருத்தமா இருக்கு ஐயா.
பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு தாராளமா பாட்டு பாடு பாடு பாடு.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனதருளே.
சத்தமா சத்தமா சத்தமா.
எங்கிருந்தால் பொல்லாத மாதுயரம் ஆதரவாய் சொக்கநாதா, ஆதரவாய் சொக்கநாதா, சொக்கநாதா.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஒரு நாளைக்கு ஒண்ணு பாட்டு பாடுங்க, நாளைக்கு ஒரு பாட்டு பாடுங்க.
சரிங்க.
சரி, ஓகே.
சரிங்க.
சிறப்பெருமானே.
உலகலாம்.
திருச்சிற்றம்பலம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். சிறப்பெருமானே, வணங்குகிறோம்.
மகிழ்ச்சி.
திருவடி வணங்கிக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி. நாளை சந்திக்கலாம். மகிழ்ச்சி. நன்றி எல்லாருக்கும், நன்றிங்க. மொத்தமா நன்றி சொல்றேன். வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஐயா திருவடி வணங்கிறேங்க ஐயா. திருச்சிற்றம்பலம்.
வணக்கம்.
திருவடி வணங்கிறேங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். நன்றிங்க ஐயா. திருச்சிற்றம்பலம்.
ஐயா நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. சிவசுவாமி.
வணக்கம்.
Recording stopped.